அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை வந்து இரைப்பையில் வந்து உணவு உட்கொண்டதுக்கப்புறம் ஜீரணமாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க. அந்த கோழி தான் நான் உங்களுக்கு நான் வந்து இப்போ காட்ட போகிறேன். அதாவது இப்போ நான் காட்டுற மாதிரிங்க. அது வந்து நான் வந்து அந்த கோழி ஏற்பட்ட இந்த கோழிக்கு ஏற்பட்ட பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முதல்லயே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். பாருங்கள், இந்த கோழி தாங்க. இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த இரைப்பை பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. பாருங்கள், நான் கூட க க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேங்க. பார்த்தீங்களா, இது அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டே இருக்குது, அதனால் சரியாக காட்ட முடியலைங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி இந்த கோழிக்கு வந்து உட்கொண்ட உணவு வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமாக மாட்டேங்குது, இதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா லிவர் டானிக் கொடுத்தாலே வந்து ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க வீடியோ. அந்த வீடியோ பார்க்கலன்னா நான் வந்து அந்த வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, நீங்கள் போய் பாருங்கள். அதில் வந்து நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இதுக்கு வந்து லிவர் டானிக்கே வந்து ரெகுலராக கொடுத்தா ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேங்க. நான் லிவர் டானிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும்தான் கொடுத்தேன், அதாவது ஒரு வேளை மட்டும்தான் கொடுத்தாங்க, ஒரு ஒன் எம்எல் கொடுத்தாங்க. சரி ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தொடர்ச்சியாக கொடுக்கலான்ட்டு இருந்தாங்க. ஆனால் தொடர்ச்சியாக வந்து கொடுக்க முடியலங்க, வேலைகள் வந்து நிறைய இருந்ததுனால. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ரெடியே ஆகலை. இனி லிவர் டானிக் கொடுத்தா ரெடி ஆகுமா என்னன்னு சொல்லிட்டு தெரியலங்க. அதனால் சரி ஒரு வேளை மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டேங்க, வேலை இருந்ததுனால பார்க்கல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. அதாவது காலையில் டைமில் இப்போது நைட்டு வந்து அடைஞ்சிட்டுங்க, காலையில் டைமில் வந்து பார்த்திங்கன்னா உணவு எல்லாமே ஜீரணமாயிருங்க இல்லைங்களா. ஜீரணமானதுக்கப்புறம் இரைப்பை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வத்திருங்க. ஆனால் இந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா இரைப்பையில் வந்து அப்படியே பெருசாகவே இருந்ததுங்க. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீவனம் எடுத்திருக்கு, அதனால் உங்களுக்கு பெருசாக தெரியுங்க. தீவனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இரு இரு கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை வந்து பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சைஸ்லேயே இருக்குது. அதனால் சரி இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட கேட்டேங்க. இந்த மாதிரிங்க இதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, இது என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏதாவது அதாவது அந்த லிவரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டேமேஜ் இருக்கும், அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உணவு வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. சரிங்க இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதுங்க, நீங்கள் வந்து இதுக்கு வந்து தீனி வந்து போட வேண்டாங்க, வெளியில் மேய்ச்சலுக்கு வந்து விட வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தீனியும் வந்து பார்த்திங்கன்னா போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க தீனி சாப்பிடலான்னு எதுவும் வந்து பிரச்சனையாகாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க ஒன்றும் பிரச்சனையாகாது, ஏன்னா அதில் வந்து சாப்பிட்ட உணவு வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமாக மாட்டேங்குது, அதுதான் இந்த ஒரு பிரச்சனை. நம்ம வந்து மேற்கொண்டு உணவு கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து தீராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் தண்ணி மட்டும் வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் வச்சுட்டோங்க. அப்புறம் அதே மாதிரி இதுக்கு ஏதாவது மெடிசன் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பவுட்ரு தரேன், அந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கலக்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பவுடரும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கொடுத்த பவுட்ருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பவுட்ருன்னு தெரிலங்க. இது வந்து வெறுமனே வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் கட்டி தான் கொடுத்தாங்க. அதனால் நம்ம பேர் வந்து பார்த்திங்கன்னா தெரியலைங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த பேப்பரில் மாற்றி இந்த மாதிரி டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டேங்க. இந்த பவுடரை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து கோழி இந்த குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கலந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதே மாதிரி பவுடர் வந்து தீர்ந்ததுக்கப்புறம் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக்கும் கலந்து வைங்க, ரெடியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இதுக்கு வந்து ரெடி ஆகலை அப்படின்னா நம்ம வந்து இந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்ஜரி தான் பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சர்ஜரி பண்ணி அந்த ப்ராப்ளமை ரெட்டிஃபை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப சிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்மளே நம்ம மனிதர்களாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறதை தாங்க முடியாதுங்க. ஆனால் இந்த கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை கிழித்து வெளியே எடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டு அதெல்லாம் ரொம்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் இது ஒன்று தாங்க வழி. வெறுமனே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தீனி வைக்காதீங்க, வெறுமனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து இந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா கலந்து வைங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வைங்க. அதாவது நம்ம எப்படிங்க அந்த ஆன்டிபயோட்டிக் கலந்து வைப்போம் தெரியுங்களா, அந்த ஒரு பவுட்ரு மஞ்சள் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அது என்னமோ பவுட்ருங்க, அது பேர் வந்து பார்த்திங்கன்னா மறந்துருச்சுங்க. அந்த பவுட்ரு மாதிரி சும்மா லைட்டாக தான் வந்து போடணும், அதை லைட்டாக போ தண்ணியில் கலக்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சும்மா ஒரு ஒரு கிராம் அளவு இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டர் தண்ணிங்க. இந்த அரை லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கிராம் மட்டும் கலங்க அப்படின்னு சொல்லி கலந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கிராமுக்கு மேலே இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு வருங்க. அதனால் இந்த மாதிரி வந்து வைங்க. நீங்கள் தண்ணியை சுத்தம் பண்ணிட்டு வைக்கும் போதெல்லாம் இந்த பவுட்ரு வந்து கலந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த பவுட்ரு தீர்ந்ததுக்கப்புறமா லிவர் டானிக் வந்து வைங்க. அது போக இது இது ரெடியாகிற வரைக்கும் நீங்கள் வந்து தீவனம் வந்து கொடுக்க வேணாம். கம்ப்ளீட்டாக வந்து இந்த லிவரில் இருக்கிற அந்த தீனி வந்து பார்த்திங்கன்னா வற்றினதுக்கப்புறம் நீங்கள் வந்து தீனி கொடுங்க, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா சரி இதை முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதான் முதல் கட்டமாக, அதாவது இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தை வந்து தண்ணியில் கலக்கி வைக்கிறாங்க. சரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது கோழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோங்க. அப்புறம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து எப்படி இந்த பிரச்சனையை சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சாலும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த மருத்துவம் பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மருத்துவம் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானும் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச பல நண்பர்கள்கிட்டயெல்லாம் கேட்டேங்க. அது வந்து அவங்க ஆன்டிபயோட்டிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. நான் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தேன், ஆனால் கொஞ்சம் கம்மியாகுதுங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு போகும்போது மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாகிடுதுங்க அந்த இரைப்பி. அதனால் சரி நம்ம டாக்டர்கிட்டே கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் கேட்டேங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீவனமே கொடுக்க வேண்டாம், வெறுமனே தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடரை வந்து பார்த்திங்கன்னா கலந்து வைங்க ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போங்க. இதே பிரச்சனை வந்து உங்கள் கோழிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டு பாருங்கள் என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டுங்க. இது வந்து ரொம்ப ரேராக தான் வருங்க. இது வந்து எனக்கே இத்தனை மூணு வருஷம் ஆகி இப்போ தான் வந்து ஒரே ஒரு கோழிக்கு தான் வந்திருக்குங்க. அதனால் இது ரொம்ப ரேராக தான் வருங்க. நிறைய கோழிகளுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிருக்குங்க, அதுதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு ஏதாவது இதுக்கு மருத்துவ முறைகள் தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனையாச்சு அப்படின்னா யாராவது தெரிஞ்சவங்க அனுபவம் வாய்ந்தவங்க கிட்ட கேளுங்க. அப்படி இல்லைனா நீங்கள் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்கிட்ட கேளுங்க. அவங்க என்ன சொல்யூஷன் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுங்கள், ஆக்ஷன் எடுங்க. அப்புறம் அதே மாதிரி இது வந்து உங்கள்கிட்ட சொல்லிடலாம், இந்த மாதிரி ஒரு கோழிக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து போடுறேங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து தீர்ந்தோடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக் கொடுப்போங்க. லிவர் டானிக் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, லிவர் டானிக்னு எப்படி இருக்கும், லிவர் டானிக்னு என்ன அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருப்போங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருப்போங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துறேங்க. அதாவது கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் ரெண்டு வீடியோவோட லிங்க் கொடுக்குறேங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸோட லிங்க்குங்க. அதாவது இந்த கோழிக்கு பிரச்சனை ஏற்பட்டோ பிரச்சனை ஏற்பட்டப்போ நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஷார்ட்ஸோடைய லிங்க்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிவர் டானிக்கு வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கம்ப்ளீட் வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீடியோட லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தது அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குங்க. நம்ம வந்து பார்க்கலாங்க இந்த கோழி ஏதாவது ரெடியாக என்னன்னு சொல்லிட்டுங்க. நான் வந்து ரெடி ஆச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணுறாங்க. நான் ஃபர்தராக வந்து ஷார்ட்ஸில் வந்து இந்த கோழியை பற்றின இது அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேங்க. அப்புறம் அதே மாதிரி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து ஒரு லாங் வீடியோ கூட இந்த மாதிரி வந்து நான் எடுத்து போடுறேங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த பவுட்ரு தான் கொடுத்தாங்க, இந்த பவுட்ரு தண்ணியில் கலக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. நம்ம இன்றைக்கி தான் வச்சுருக்கிறோம். தொடர்ச்சியாக அது தீர்ற வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வைப்போம். அதுக்கப்புறம் தீர்ந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லிவர் டானிக்கு கலந்து வைப்போம். ஆக மொத்தம் தீனி வந்து கொடுக்காதீங்க, வெறும் த வெறுமனே தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அடைச்சி வச்சு தண்ணியை மட்டும் குடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாம் நம்பிக்கையோடு இருப்பாங்க, ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ரெடி ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ எடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆச்சுங்க. கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போட முடியலைங்க. சரி இப்போ தான் டைம் கிடைச்சது வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேங்க. இந்த வீடியோ எடுத்து ரெண்டே நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் வந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சுங்க. அது இறந்ததுக்கப்புறம் அதோடைய இரைப்பையை வந்து கிழிச்சு பார்க்கும்போது இரைப்பை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மண்ணாக இருந்ததுங்க. அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து உட்கொண்டிருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வந்து ஜீரணமாகாமல் இரைப்பை வந்து பெருசானதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து ஜீரணம் பண்ண முடியாதனால மேற்கொண்டு எடுக்கக்கூடிய உணவுகள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜீரணம் பண்ண முடியலைங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை வந்து அந்தளவுக்கு வந்து பெருசாக இருந்ததுங்க. நம்ம வந்து நார்மலாக வந்து மேய்ச்சல் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் மேயும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்குங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே கொஞ்ச நேரம் வந்து கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உயிர் வாழ்ந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் நம்ம வந்து வைத்தியம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கூண்டில் போட்டு அடைச்சி வைத்தியம் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த நம்ம வைத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி வைத்தியம் பண்ணும்போது நம்ம வந்து தீனி தண்ணி எல்லாம் உள்ளே வச்சிருவோம் இல்லைங்களா, அது சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி தான் வச்சேங்க. வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது தீனி வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடுத்துருக்குங்க. நிறைய எடுத்ததுனால அளவுக்கு அதிகமாக போனதுனால அதனால் ஜீரணம் பண்ண முடியல. ஏன்னா ஏற்கனவே மண் வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமாகாமல் இரைப்பையில் இருந்திருக்கு. மேற்கொண்டு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இரை எடுக்கும்போது அதனால் வந்து ஜீரணம் பண்ண முடியலைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சுங்க. இது இந்த கோழி வந்து இறந்ததுக்கான முக்கியமான காரணம் அது வந்து மண்ணை வந்து சாப்பிட்ருக்குங்க. மண்ணை சாப்பிட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா ஜீரணம் பண்ண முடியல மண்ணை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து உணவு எடுத்ததுனால ஜீரணம் பண்ண முடியாமல் தான் அந்த இரைப்பை வந்து பெருசாக இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ந ஒரு கட்டத்துக்கு மேலே அதனால் ஜீரணம் பண்ண முடியாமல் கோழி வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடுச்சுங்க. அதாவது இந்த கோழி இறந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கிளிப் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி போடுறேங்க. அதாவது அந்த வீடியோ எடுத்து ரெண்டே நாள் வந்து பார்த்திங்கன்னா கோழி இறந்துருச்சுங்க. சரி உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கிளிப் வந்து தனியாக ஆட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.